පළාත් ප්‍රධාන අමාත්‍යාංශ ලේකම්තුමිය, පළාත් අධ්‍යාපන අධ්‍යක්ෂ අධ්‍යක්ෂකතුමිය, අතිරේක පළාත් අධ්‍යාපන අධ්‍යක්ෂකතුමිය, සෝනල් ඩිරෙක්ටර්, සහකාර අධ්‍යාපන අධ්‍යක්ෂකතුමිය, all together, all ladies, the, the entire system is run by ladies. I am so happy. Sri Sudarshana Vidyalaya විදුහල්පතිතුමා සහ ආචාර්ය මණ්ඩලය, ආදරණීය දූ දරුවනි, අනකුත් ආරාධික අමුත්තනි, නෝනාවරුනි මහත්වරුනි, ආයුබෝවන්, වණක්කම්, සලාම් අලයිකුම්. இன்று நாங்கள் வயம்ப பிரதேசத்தில் பாடசாலைகள் ஓலவல் முடிந்தவுடன் உடனடியாக ஏலவல் ஆரம்பிக்கிறது. ஆகவே அவ்வாறான ஒரு ஒரு விடயத்தை தான் இந்த ஸ்கூல் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆரம்பித்த ஒரு விடயம் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய விஷன், அவர்களுடைய மைண்டில் வந்த ஒரு உதித்த ஒரு விடயம், இந்த பிள்ளைகள் ஓலவல் பாஸ் பண்ண உடனே அவன் உடனடியாக ஸ்கூலுக்கு ஏலவலுக்கு செல்ல வேண்டும், சென்று படிக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இன்று முழு நாடு பூரா அவர்கள் அமுல்படுத்தி இருக்கிறார்கள். එතුමා හිතාගෙන ඉන්න දැන් මේ වගේ මේක විතරක් නෙවෙයි. ඒ ලෙවල් පාස් වුණාම අපේ කාලේ අපි අවුරුද්දක් හිටියා යුනිවර්සිටි බලන්න. ඒකත් නැති කරන්න මොකද මොකද to find a system. So අධිගරු ජනාධිපතිතුමා ඒකත් දැන් ඒකටත් වැඩ කරගෙන යනවා. සමහරවිට ඕගොල්ලන් ඒ ලෙවල් පාස් වුණාම කෙලින්ම යුනිවර්සිටි එකට යන්න පුළුවන් විදියට වෙලාව විනාශ කරන්නේ නැතුව මේ සිස්ටම් එක හදාගෙන යන්න. සෝ அந்த அவ்வாறான ஒரு விடயத்தை இவ்விடத்தில் தெரிவித்தவனாக இந்த நேரத்தில் எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுக்கும் இவ்வாறான ஒரு சிஸ்டத்தை முழு நாட்டுக்கும் அமுல்படுத்தி அவ்வாறான ஒரு சிஸ்டத்தை இன்று அறிமுகப்படுத்தியதற்கு நான் அவர்களுக்கு நன்றி கூறியவனாக இந்த இடத்திலே முக்கியமான ஒரு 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 விடயம் இன்று நடைபெறுகின்றது. இந்த நாட்டிலே எடுகேஷனல் ஒரு புரட்சி, கல்வியிலே ஒரு புரட்சிகரமான ஒரு வேலை திட்டம். அதற்காக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் எங்களுடைய அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தா அவர்களுக்கும் அதே போன்று எங்களுடைய மாகாணத்தில் இருக்கின்ற எல்லா அதிகாரிகளுக்கும் நான் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.